Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து இன்றைக்கி வந்து இவ்வளோ காய் வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி Thai Amavasai. தை அமாவாசைக்கு நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் பண்ணுறேன், எப்படி நான் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். மொத்த போன அமாவாசையெல்லாம் சொல்லியிருப்பேன், புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசையெல்லாம். எனக்கு மாமனார் மாமியாரும் இருக்காங்க, அம்மா அப்பாவும் இருக்காங்க. அவங்க வந்து போய் தர்ப்பணம் கொடுத்துப்பாங்க அவங்க பெரியவங்களுக்கு. நான் வந்து என்னால் முடிஞ்சதை என்ன பண்ணுவேன்னா வந்து எதையும் டேஸ்ட்டு பண்ணாமல் எல்லாத்தையும் சமைச்சிட்டு காக்காய்க்கு கொண்டு போய் வைப்பேன். சுவாமிக்கு இங்கே பூஜை ரூமில் கொஞ்சம் வச்சு நெய்வேத்தியம் காட்டிட்டு காக்காய்க்கு கொண்டு போய் வைப்பேன். காக்காய்க்கு வச்சா முன்னோர்கள் வந்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதனால் வந்து நான் இன்றைக்கி வந்து எதையுமே டேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப சுத்தபத்தமாக சமைச்சிட்டு போய் இன்றைக்கி வந்து நம்ம காக்காய்க்கு தான் படையல் காக்காய்க்கு போய் வைக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஸ்டவ்வெல்லாம் கழையை தொட தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாலும் சரி, இல்லாட்டி இந்த மாதிரி அமாவாசையில் வந்து படையல் போடுறவங்களோ இல்லை மு இப்போ மாமனார் மாமியார் அம்மா அப்பா இருக்கவங்க காக்காய்க்கு வச்சாலும் வந்து இந்த மாதிரி சுத்தபத்தமாக க தொடச்சி எல்லாம் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தண்ணியும் பார்த்திங்கன்னா நான் குடத்துல தண்ணி இருக்குது. குடம் தண்ணியை வந்து எல்லோரும் குடிப்பாங்கங்கிறதுனால அதை யூஸ் பண்ணாமல் நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தனியாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் சமைக்கிறதுக்காக. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லிடுறேன். மாங்காய் பச்சடி பண்ண போகிறேன், முட்டைக்கோசு கேரட்டு பீன்ஸ் போட்டு பொரியல் பண்ண போகிறேன், வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன், பருப்பு வைக்க போகிறேன். அதே மாதிரி இப்போ வடைக்கு பார்த்திங்கன்னா வந்து வடைக்கு வந்து நான் ஊற வச்சிட்டேன் ஆல்ரெடி. பருப்பு வந்து நான் இப்போ ஒரு ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் ஆகுது. பார்த்திங்கன்னா வந்து நான் ஆல்ரெடி கழுவி ஊற வச்சிட்டேன் பருப்பு. பருப்பு வந்து நான் இப்போது டைம் ஊற வைக்கும் போது மணி ஒம்போதரை இருக்கும். நான் எப்படியும் பன்னெண்டரை பன்னெண்டே முக்காலுக்கு தான் வடை சுடுவேன். அதனால் ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அடுத்து வந்து பாயசம் பண்ண போகிறேன். வடை வச்சு பாயசம் பண்ண போகிறேன். இப்போ வாங்க இது எல்லாத்தையும் கடை கடைன்னு ஒன்று ஒன்று குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி போல் சாப்பிட்டு வந்துடுவார். அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் முடிச்சு செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காவை தோல் சீவி வாழைக்காய் வறுவல் பண்ணிடலாம். ரெண்டு பொரியல் செஞ்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நான் வந்து வாழைக்காய் வறுவல் வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். அது வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எப்படி பண்ணுறதுன்னு சொ போட்டுடுறேன். அந்த வாழைக்காய் வறுவல் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுடுறேன். இப்போது வாழைக்காய் வறுவலுக்கு ஸ்டவ் ஆன் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வறுவலுக்கு எப்பயுமே கொஞ்சோண்டு கூட எண்ணெய் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு வாழைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போது வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்து கிண்டி விட்டுடலாம். இது வந்து நல்லா வே வேகட்டும். மூடி வச்சு வே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். வறுவலுக்கு எப்பயுமே எல்லா வறுவலுக்குமே திறந்து வச்சு தான் பண்ணணும். அதே மாதிரி இது வந்து நல்லா கனமான பாத்திரத்தில் வைக்கணும் வறுவல் வந்து. இப்போ வந்து இது வேகட்டும். நம்ம அடுத்த பொரியலுக்கு முட்டைக்கோசு உருளைக்கிழங்கு சாரி முட்டைக்கோசு கேரட்டு பீன்ஸ் கட் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. வெங்காயம் கட் பண்ணிட்டா நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து K sorry K carrot, beans, முட்டைக்கோஸ் பொரியலை செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து அங்கே காய் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அழகாக ஃப்ளாகுக்கு பண்ணுவோம்ல, ஆரஞ்சு, ஒயிட்டு, க்ரீன் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை ரிப்பப்ளிக் டே கூட இந்த மாதிரி காயை வச்சு ஏதாவது பசங்களுக்கு ஃப்ளாக் மாதிரி பண்ணி கூட தரலாம். இப்போது ஒரு இடத்துல வாழைக்காய் இருக்குது, அதில் இன்னொரு ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்டவ்வும் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு இதில் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு. இப்போது கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்க இல்லை காரம் நிறையா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழைக்காய் ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அதில் மிளகாத்தூள் தூவிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் தூவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியை வந்து தெளித்து மட்டும் விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா ரொம்ப குலைவாக போயிடும் காயெல்லாம். ஓரளவு நான் நார்மலாக இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த டம்ளரில் வந்து சும்மா இவ்வளோது ஒரு கா டம்ளர் இல்லை கா டம்ளர் கீழே தண்ணி எடுத்து இப்படி தெளித்து மட்டும்தான் விடுறேன். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது இப்போ மூடி வச்சு காய் வந்து நல்லா வேகட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதை மூடி வச்சு வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு திறந்து விட்டு கிண்டி விடுங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறம் நம்மளோட தேங்காய் துருவி போட்டால் நம்மளோட முட்டைக்கோஸ் பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த சைடு பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை ஒரு தண்ணி கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போது கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் ரெடியாக போகுது. தேங்காவை நம்ம வந்து மிக்சியில் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு பாருங்கள். வற்றி காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம துருவி வச்சு மிக்சியில் ஜாரில் அரைச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் துருவல் சேர்த்து கிண்டி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும் தேங்காய் துருவல். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து வந்து மாங்காய் பச்சடியும் ப பருப்பு ஒரு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஆல்ரெடி வந் ஆல்ரெடி வந்து நான் பருப்பு வைக்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பருப்பை நல்லா கழுவி எடுத்து அதை தண்ணி ஊற்றி வச்சு இப்போது அதுலேயே வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதுலேயே வந்து நான் க மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்துட்டேன். பெருங்காயம்லாம் வெள்ளைப்பூண்டு சேர்த்துட்டேன். இப்போது அதே வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இப்போ குக்கர் ஸ்டவ்வில் வச்சு விசில் விட்டுடலாம், ஒரு நாலு விசில். இப்போ வந்து ஒரு ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டேன், பருப்பு வச்சுட்டேன். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து பால் வச்சுக்கலாம் பாயசத்துக்கு. இப்போ பருப்பு விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து இன்னொரு ஸ்டவ்வில் வந்து தண்ணி வச்சு இதில் வந்து ஜவ்வரிசி சேர்த்து ஜவ்வரிசி கொஞ்சம் நேரம் வேகட்டும். எதுக்காக ஜவ்வரிசி சேர்க்குறேன்னா, அப்புறம் சேமியா பாயசம் தான் பண்ணலான்னு இருந்தேன். என் பொண்ணுக்கு ஜவ்வரிசி ரொம்ப பிடிக்கும், அதனால் ஜவ்வரிசி கொஞ்சம் சேமியாவில் போட்டு செஞ்சிடலான்னு. இப்போது இதில் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போது ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். இப்போது அதுக்குள்ளே மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் கட் பண்ணிருக்கலாம். நான் மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி, அதையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இதில் வந்து இப்போ மாங்காய் பச்சடிக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கேன். இப்போ கடுகு உளுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் இந்த மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போது பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது அதிலேயே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது மாங்காய் பச்சடி வந்து மாங்காய் நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது மிளகாத்தூள் சேர்த்தோன்னா அதோடய வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, இல்லை கரெக்டாக வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க.
இப்போது வெல்லம் சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்து கிண்டி கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்தால் போதும். இப்போது மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு பாயசம் செஞ்சிடலாம். அதே ஸ்டவ்வில் இப்போ பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது அதுலேயே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து சேமியா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன், ஜவ்வரிசி சேர்க்கறதுனால. இப்போது சேமியா ஓரளவு நல்லா வறுபடட்டும். இப்போது பாலில் வந்து நம்ம வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தா ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு தேவை, இனிப்புக்கு தேவை மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது பாயசத்துக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போது இதை பாயசத்தில் க வறுத்து கொட்டினதுக்கப்புறம் மாவு அரைச்சிக்குவேன். நான் வடைக்கு ஊற வச்சேன்ல, அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் தான் அரைக்கிறேன், நான் கொஞ்சமாக ஊற வச்சதுனால. அதை அரைச்சிட்டு வடை போடும்போது காட்டுறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி வடைக்கு வச்சிடலாம். நான் வடை வந்து ஆல்ரெடி மாவு அரைச்சிட்டு அதில் வந்து சீரகம், மிளகு, கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி கரு கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலலாம் பார்த்திங்கன்னா வந்து வெங்காயமும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து சுவாமிக்கு வைக்கிறது நெய்வேத்தியத்தில் வந்து வெங்காயம் சேர்க்கக்கூடாது. அது மாதிரி அமாவாசை அன்னைக்கு வெங்காயம் சேர்த்து சமைக்கக்கூடாது. நான் எனக்கு காகத்துக்கு வைக்கிறேங்கிறதுனால மட்டும் நான் பொரியலில் இதுலலாம் வெங்காயம் சேர்த்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ சாமிக்கு வந்து நான் பாயசமும் வடை மட்டும் வச்சு நெய்வேத்தியம் காட்டிட்டு மித்த எல்லாத்தையும் கொண்டு போய் காக்காய்க்கு வைக்க போகிறேன். இப்போது பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம் வடை கா சுடுறதுக்கு. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, வடை போட்டுடலாம். இப்போது நாலு வடை போட்டேன். சுவாமிக்கு ரெண்டு, காகத்துக்கு ரெண்டு வச்சுட்டு மித்த மாவில் வந்து வெங்காயம் மிக்ஸ் பண்ணிட்டு போகிறேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது நான் ரெண்டாவது செட் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு செட்டு போட்டு எடுத்துட்டேன். இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், சுவாமிக்கும் காக்காய்க்கு வைக்கிறதுக்கும் இங்கே வடை போட்டு எடுத்துட்டேன். இது வந்து வீட்டில் சாப்பிட்றவங்களுக்காக போட்டுட்ருக்கேன். அடுத்து இப்போது சாமிக்கு பார்த்தீங்கன்னா வடையும் பாயசமும் மட்டும் நெய்வேத்தியம் வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெய்வேத்தியம் காமிச்சு தீபாவனை காமிச்சிடலாம்.
మీకు ఇది ఇంత ఇట్లా తోసుకుంటూ పోయేట ఏంటి సార్, ఓకేనా? ఇది వాటి ఎదరా చేసి పోయినా వాటి నిద్ర వైపు నువ్వు ఎత్తి యూజ్ பண்ணு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வடை பாயசம் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் காட்டியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காகத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ போய் மாடியில் வந்து காகத்துக்கு வச்சுட்டு வந்துடலாம்.
குட்டியப்பா.
கா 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 இல்லாண்டா. இப்போது நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, தை அமாவாசைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் பண்ணியிருக்கோம், சுவாமிக்கு காகத்துக்கெலாம் வச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அமாவாசைக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைக்கு பண்ணால் ரொம்ப நல்லது. நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோம்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.